வணக்கம் நண்பர்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன விஷயத்த பத்தி பார்க்கலாம். என்ன அப்படின்னா வழக்கம். வழக்கம்னா என்ன? ரொட்டீன். பழக்கத்த வழக்கமா மாத்துனா அதுக்கு பேரு தான் பழக்கவழக்கம். பழக்கவழக்கம்னா என்னது? ஒரு ஹேபிட் ஃபார்ம் பண்றதுன்னு சொல்லுவாங்க. பழக்கம்னா அது ஒரு ஹேபிட், அவ்வளோதான். வழக்கம்னா என்ன? அது ஒரு ரொட்டீன். நம்ம வாழ்க்கைய வந்து ஒரு ரொட்டீன்குள்ள, ஒரு வழக்கத்துக்குள்ள கொண்டு வரனால என்னெல்லாம் நல்லது நடக்குது அப்படின்னு நான் உணர்வுபூர்வமா சில விஷயத்த பண்ணி பார்த்ததுல உங்களுக்கு நான் சில விஷயம் சொல்றேன். நான் எப்பவுமே அ எப்படி இருப்பேன் அப்படின்னா, எந்திரிச்ச உடனே குயிக்கா சில வேலைகள்லாம் கடகடன்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறமேட்டு என்னென்ன வேலைகள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நோட் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா நோட் பண்ண வேலையெல்லாம் அன்னைக்கு நான் பார்க்குறேனானா கிடையாது. இப்படி தான் போயிட்டே இருந்துச்சு. அப்பதான் நான் ஒரு புக்கு படிச்சேன். அந்த புக் என்னன்னா, பிரையன் ட்ரேசி எழுதின டைம் மேனேஜ்மென்ட் பத்தின புக்கு. அந்த புக்ல வந்து ஐசனோவர் மேட்ரிக்ஸு நெறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அத வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, அ அதாவது திட்டமிடுறது சொல்லியிருப்பாங்கல்ல, பிளானிங் சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் காலையில எந்திரிச்சோனே, அ இந்த மாரி என்னுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் வேல பார்ப்பேன். ஆஃபீஸ் வேல பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோனே நான் புக் ரீட் பண்ணுவேன். இப்படி நம்ம வந்து ஒரு ஒரு இலக்க வந்து நம்ம நிர்ணயிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி நிர்ணயிக்கிற இலக்குகள் எல்லாமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போற மாரி ஃபீல் ஆச்சு. சில விஷயங்கள்லாம் நான் பண்ணாம விட்ற மாரி எனக்கு உணர ஆரம்பிச்சேன். இதையும் நம்ம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? நம்மகிட்ட நேரம் இல்லையானா இருக்கு. சோசியல் மீடியா ரொம்ப யூஸ் பண்றோம். ஏதோ ஒரு வகையில நம்ம நேரம் செலவழிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா, அது நமக்கு உபயோகமான வழியில செலவிடப்படுதா? இல்லையா? அப்படிங்கிறத கொஞ்சம் தணிக்கை பண்ணேன் என்னுடைய நேரங்கள்லாம். அப்படி என்னுடைய டைம் ஆடிட் பண்ணதுல நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, எந்திரிச்ச உடனே நம்ம எத்தன இத்தன மணிக்கு தான் எந்திரிக்கிறோம், இத்தன மணிக்கு தூங்குறோம் அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். நம்ம எழுந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத நம்ம ஏன் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு. அதனால அது சம்மந்தமா நெறைய விஷயங்கள் நான் தேடி படிக்க ஆரம்பிச்சு, அ டைம் பிளானிங், டைம் மேனேஜ்மென்ட்ல பார்த்து, நேரத்த நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி போட்டா நம்ம வேல பார்க்க முடியும் அப்படின்னு நான் யோசிச்சு பண்ண ஆரம்பிச்சேன். எப்படின்னா நம்ம காலையில எந்திரிக்கிறோம். அ ஒரு கொஞ்ச நேரம் வந்து ஸ்ட்ரெச் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மெடிடேட் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் எடுத்துட்டு, அந்த நாள்ல எந்தெந்த வேலைகள்லாம் நம்ம கட்டாயம் பண்ண வேண்டிய வேலை இருக்கு, அதுக்கு எத்தன மணி நேரம் தேவைப்படும் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம போடலாம். இப்ப எப்படின்னா, இப்ப நமக்கு ஒரு சின்ன ரூம் இருக்கு. அந்த ரூம கிளீன் பண்றதுக்கு நம்ம ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கலாம். அதிகபட்சம் அந்த ரூம கிளீன் பண்றதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா நம்ம மனசு ஏத்துக்கும். ஆனா, அந்த ரூம கிளீன் பண்றதுக்கு பத்து மணி நேரம் எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னா, அது ஒரு பொய். அது வந்து அப்படி நடக்காது.
ஸோ, இது <tsk> நம்மளுக்கு ஒரு அனுமானம் இருக்குல்ல. இப்படித்தான் நம்ம போட ஆரம்பிக்கணும். அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள என்ன வேலை நடக்கணும்? அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள என்ன வேலை நடக்கணும்? அப்படின்னு முக்கியமான வேலைகள்லாம் நடந்தது போக, அன்னைக்கு நம்ம கத்துக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு, இல்ல இப்ப நான் இந்த ஆடியோ பாட்காஸ்ட் பேசுறேன் இல்லையா? இது பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதற்கான குறிப்புகள் ஏற்கனவே எடுத்து வச்சுட்டேனா? இல்ல அதுக்குன்னு ஏதாவது கிரவுண்ட் ஒர்க் பண்ணணுமா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் டைம் படி போட ஆரம்பிச்சேன். உதாரணத்துக்கு காலையில 5:30க்கு எந்திரிக்கிறேன்னா, அஞ்சரை டூ 7:30க்குள்ள நான் என்ன பண்ணணும்? 7:30லேருந்து அ ஒன்பதரை நான் வேலைக்கு போற அ டைம் வரைக்கும் என்ன பண்ணணும்? ஒன்பதரை டூ ஒரு ஆறரை, ஏழு மணி வரைக்கும் எனக்கு வேலைக்கான நேரம். அந்த பணிக்கு அப்பாற்பட்டு அந்த 7:30லேருந்து திரும்ப நான் தூங்க போற பத்து மணிக்குள்ள என்ன பண்ணணும்? அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒரு டைம் வாரியா போட ஆரம்பிச்சேன். நேரம் வாரியா போட ஆரம்பிச்சுட்டு, அத நான் ஒரு 1 வாரம், பத்து நாள் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோனே, நான் என்ன வேலையெல்லாம் பண்ணணும்னு ப அ ப நோட் பண்றேனோ, அது எல்லாமே நான் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அது போக எனக்கு வேலைக்கு இடைப்பட்ட நேரத்தில ஃப்ரீ டைம்லாம் கிடைக்கும். அப்பலாம் நான் ஏதாவது கேட்கணும்னு நெனச்சிருக்க பாட்காஸ்ட் கேட்கறது, இந்த பாட்காஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்றது, ஏதாவது ஒரு புக் படிக்கிறது, இல்ல ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு ஏதாவது ஒரு உரையா இருக்கலாம், ஒரு பட்டிமன்றமா இருக்கலாம், ஒரு சின்ன மூவி கிளிப்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு சீரிஸோட சின்ன கிளிப்ஸா இருக்கலாம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நான் நெனச்சு வச்சுருக்கலாம். அதெல்லாம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா, அ நான் ஏற்கனவே டைம் மேனேஜ்மென்ட்டுக்குள்ள போட்டு வைக்கிறதுனால என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அத நான் டவுன்லோட் பண்ணி என் மொபைல்ல வச்சுக்குவேன். ஸோ, இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாமயும் கூட அத நான் எப்பனாலும் பார்க்க முடியும் இல்லையா? அது எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்ப தான் நான் அந்த மூவிய பார்ப்பேன் அப்படின்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா இன்டர்நெட் கனெக்ஷனோட நம்ம லைவ் ஸ்ட்ரீம்ல உட்காந்து பார்த்தோம்னா, நம்ம பார்க்குற நேரத்த அது குடுத்தே ஆகணும். அ அப்படின்றப்ப நெறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும். அதையும் தாண்டி நம்ம YouTubeலயோ, வேற இடத்துலயோ நம்ம வேற ஏதோ பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்ம ஒரு ரொட்டீன் செட் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ஃப்ரீ டைம் இருந்தா மட்டும் தான் நான் வீடியோ பார்ப்பேன். அதுவும் வந்து ஆன்லைன்ல எந்த வீடியோ பார்க்குறதையும் விட்டுட்டு, நான் டவுன்லோட் பண்ணி வச்ச வீடியோ மட்டும் தான் பார்ப்பேன். நான் ஒன்ஸ் டவுன்லோட் பண்ண வீடியோவ பார்த்து முடிச்சுட்டு, அதுலேருந்து ஏதாவது குறிப்பு எடுக்கணும், இல்லாட்டி ஏதாவது அத பார்த்து முடிச்சு, அத பயன் நான் அடைஞ்சுட்டேன் அப்படின்னா, அத டெலீட் பண்ணிருவேன். பண்ணிட்டு, அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு தேவைப்பட்டா மட்டும் அத டவுன்லோட் பண்ணி தான் நான் பார்ப்பேனே தவிர்த்து, அத வந்து ஆன்லைன்ல பார்க்கிறத விட்டேன். ஏன்னா ஆன்லைன்ல பார்க்கையில ஏதாவது விளம்பரங்கள் வரும். அதன் மூலியமா நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆவோம். இல்லாட்டி நம்ம ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இன்னொரு வீடியோ பாப்பப் காட்டுச்சுன்னா, நம்ம அதையும் தாண்டி அதுக்குள்ள போயிருவோம். அந்த வீடியோ நம்மளுக்கு தேவையில்லாததா இருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாரி தான். ஸோ நான் எனக்குன்னு ஒரு வழக்கம் செட் பண்ணதுக்கப்புறம், கண்டிப்பா சொல்றேன். என்னுடைய புரொடக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, நான் ம் இத எப்படி நான் ரேட்டிங் குடுப்பேன்னா, 0லேருந்து எழுபது ரேட்டிங் குடுப்பேன். நான் 0லேருந்து நேரடியா எழுபது சதவீதம் போன மாரி அப்படின்னு நான் ரேட்டிங் குடுப்பேன். ஸோ நான் இந்த ஆடியோல வந்து உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு நீங்க ஒரு வழக்கத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரியல் டைமா இருக்கணும். அதுக்குன்னு ஒரு டைம் ஃப்ரேம் வச்சுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு புக் படிக்க போறீங்க. அந்த புக் படிக்கிறதுக்கு ஒரு 1 மணி நேரம் தான் ஆகும், ரெண்டு மணி நேரம் தான் ஆகும்னா, அத நீங்க ரெண்டரை மணி நேரமா கூட வைங்க, ரெண்டே முக்கால் மணி நேரமா கூட வைங்க. அப்படி நீங்க வச்சீங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா, கண்டிப்பா சொல்றேன். அந்த டைம்க்கு ஈக்குவலாவோ இல்ல கொஞ்சம் முன்ன பின்னயோ நீங்க படிச்சு முடிச்சுருவீங்க. நீங்க எந்த ரொட்டீனுமே இல்லாம அந்த புக்க நீங்க கையில எடுத்தீங்க அப்படின்னா, அந்த புக்க வந்து ஒ ஒரு நாள் ஃபுல்லா கூட வச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு வார்த்தை கூட படிச்சிருக்க மாட்டீங்க. ரெண்டு நாள் ஆகலாம், ஒரு மாசம் ஆகலாம். கடைசியில அந்த புக்கு உங்களுக்கு பிடிக்காமலே போகலாம். ஆனா, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நெறைய கருத்துக்கள் அந்த புத்தகத்தில இருக்கலாம். ஸோ இதுதான் நான் சொல்ல வர்றேன். எல்லா வேலைக்குமே சரி, ஒரு டைம் ஃப்ரேம நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க வழக்கத்த வந்து நீங்க ஒரு நோட்லயோ, பேப்பர்லயோ எழுத ஆரம்பிங்க. இந்த டைம்ல நான் இது பண்ணுவேன், இந்த டைம்ல நான் இது பண்ணுவேன்னு நீங்க எழுத ஆரம்பிக்கிறது மூலியமா, உங்க மூளையில பதிய ஆரம்பிக்கும், ரெஜிஸ்டர் ஆக ஆரம்பிக்கும். அந்த வேலைய நீங்க அன்னைக்கே செஞ்சு முடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தொண்ணூறு சதவீதம் அதிகமா இருக்கும். மிச்சம் பத்து சதவீதம் என்ன அப்படின்னா, அத செய்றதுக்கு நீங்க இறங்கணும். அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இன்னைக்கு நான் ரொட்டீன் பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு நெனச்சேன். சொல்லிட்டேன்னு நெனைக்கிறேன். நம்ம மீண்டும் ஒரு பதிவுல நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.